ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பொது தமிழில் நூல்வெளி பார்ட் 4 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நூல்வெளியில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 10 பாட்டு நூல்கள். 10 பாட்டு நூல்களில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 10 நூல்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். இந்த 10மே வந்து பார்த்தீங்கன்னா 10 பாட்டு நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சங்க இலக்கியங்கள் 2 வகைப்படும். சங்க இலக்கியங்கள் வந்து 8 தொகை 10 பாட்டுன்னு சொல்லுவாங்க. 8 தொகையில் மொத்தம் 8 நூல்கள் இருக்குது. அதே மாதிரி 10 பாட்டில் மொத்தம் 10 நூல்கள் இருக்குது. அந்த 10 நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுக்கடாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மருதன் இளநாகனார், இவரை பற்றி நூல்வெளி கொடுத்துருக்காங்க. இவர் வந்து சங்ககால புலவர்கள் ஒருவர். கலித்தொகையின் மருதத்திணையில் உள்ள 35 பாடல்களையும் பாடியவர் இவர். ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது மருதத்திணையில் இருக்கக்கூடிய 35 பாடல்களையும் பாடினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மருதன் இளநாகனார். இவர் மருதத்திணை பாடுவதில் வல்லவர் என்பதனால தான் இவரோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா மருதன் இளநாகனார் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அகநானூறு அப்படிங்கிறது 8 தொகை நூல்களில் ஒன்று. புலவர் பலரால் பாடப்பட்ட 400 பாடல்களை கொண்டது தான் அகநானூறு. அகநானூறு எப்படி பிரித்து எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா அகம் கூட்டல் 4 கூட்டல் 100ன்னு பிரித்து எழுதுவாங்க. இந்த அகநானூறுக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்குது, நெடுந்தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இல்லாமல் இந்த மருதன் இளநாகனார் எழுதிய 255வது பாடல் தான் இந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது மருதத்திணையில் 35 பாடல்களை பாடினவர் இளநாகனார். இவர் வந்து மருதத்திணையை பற்றி பாடுறதுல வல்லவர்னால மருதன் இளநாகனார் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. அகநானூரோட இன்னொரு பெயர் நெடுந்தொகை. இந்த மருதன் இளநாகனார் பாடிய 255வது பாடல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து 8 தொகை நூல்கள். 8 தொகை நூல்கள் முதலே சொன்ன 8 நூல்கள்: நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இந்த 8 நூல்கள் தான் சங்க இலக்கியங்களில் 8 தொகை நூல்கள் அப்படின்னு சொல்லி அறியப்படுது. அடுத்து வந்து நம்ம ஜூல்ஸ் வெர்ன் அப்படிங்கிறவரை பற்றி பார்க்க போகிறோம். அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் அப்படின்னு சொல்லி புகழப்படுபவர் தான் இந்த ஜூல்ஸ் வெர்ன். இவர் வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். அறிவியல் கண்டுபிடிப்புகள் பல கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பே அவற்றை பற்றி தனது புதினங்களில் எழுதியவர் தான் இந்த ஜூல்ஸ் வெர்ன். ஸோ அதனால தான் இவரை வந்து அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். 80 நாளில் உலகத்தை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம் உள்ளிட்ட பல புதினங்களை படைத்துள்ளார். ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த ஜூல்ஸ் வெர்ன் எழுதிய புதினங்களில் சில வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 80 நாளில் உலகத்தை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம் போன்ற பல புதினங்களை இவர் படைச்சிருக்காங்க. அது இல்லாமல் இவர் எழுதிய புதினங்களில் குறிப்பிடத்தக்க ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆழ்கடலின் அடியில் அப்படின்னு ஒரு புதினமும் இவர் எழுதியிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.